மட்டக்களப்பு புதுமுகத்துவாரம் புனித இக்னேசியஸ் வித்தியாலய வருடாந்த ஒளிவிழா இன்று வெள்ளிக்கிழமை 22/11/2024 பாடசாலை ஒன்று கூடல் மண்டபத்தில் இடம்பெற்றது. பாடசாலை அதிபர் பி. தங்கவேல் தலைமையில் நடைபெற்ற வருடாந்த ஒளி விழாவில் கல்லடி புதுமுகத்துவாரம் புனித இன்னாசியார் ஆலய பங்குத்தந்தை வணக்கத்துக்குரிய லோகநாதன் லோரன்ஸ், இன்னாசியார் ஆலய முன்னை நாள் பங்குத்தந்தை வணக்கத்துக்குரிய ஜோசப் மேரி அடிகளார் ஆகியோர் ஆன்மீக அதிதிகளாகவும், வித்தியாலயத்தில் கடமையாற்றி ஓய்வு பெற்ற அதிபர்களான உமா பரமேஸ்வரன் மற்றும் திருமதி புஷ்பராணி விஸ்வநாதன் ஆகியோர் அழைப்பு அதிதிகளாகவும் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் இயேசு பிரானின் உயிர்ப்பை நினைவு கூறும் வகையில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மேடையேற்றப்பட்டன. அத்தோடு மாணவிகளின் நடன நிகழ்ச்சிகளும் அரங்கேறின. இதன்போது நத்தார் கீதங்களும் இசைக்கப்பட்டன. நிகழ்ச்சிகளில் பங்குபற்றிய மாணவிகளுக்கு பரிசில்களும் வழங்கப்பட்டன. இறுதியாக நத்தார் தாத்தா அரங்கிற்கு வருகை தந்து ஆடிப்பாடியதோடு இனிப்பு பண்டங்களையும் வழங்கி மகிழ்வித்தார். இந்நிகழ்வில் பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நத்தார் விழாவை சிறப்பித்தனர்.
எப்போது வரும் என்று சொல்லி நாங்கள் எல்லாம் காத்து கொண்டிருப்போம். அதில் குறிப்பாக எங்களுடைய இங்கே இருக்கிற பிள்ளைகள் எப்போது ஒளி விழா வரும் என்று சொல்லி காத்துக் கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் ஒளி விழா என்றால் அதிபர் சொன்னது போன்று பிள்ளைகளுக்குள்ள இருக்கின்ற மறைந்திருக்கின்ற ஆற்றல்கள், திறமைகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கின்றது. எனவே பாடசாலை படிப்பு மட்டும் ஒரு மாணவரை முழுமையாக ஆளுமை ரீதியாக வளர்ச்சியடைய செய்வதில்லை. மாறாக அவருடைய உடற்பயிற்சி, விளையாட்டு திறன், மற்ற திறமைகள், நடனம், பாடுதல் எல்லாமே அதற்குள்ளே வருகின்றன. எனவே ஒரு மனிதர் அல்லது ஒரு மாணவர் முழுமையாக வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் எல்லா துறைகளிலும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் பிள்ளைகளிலே கவனம் செலுத்த வேண்டும். அதுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. அதைத்தான் இப்பொழுது மாணவர்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
மட்டு மாநில மண்மணத்தை திசை எட்டும் முட்ட எடுத்தோதும் மொட்டு மலர்ந்த முல்லை மணம் அதை தொட்டு செல்லும் தென்றலிது. மட்டு மாநில மண்மணத்தை. வாவியில் மீனினம் பாட்டிசைக்கும் வளர்காவினில் தோகைகளாட்டமிடும் பாவினில் கூத்திசை தாளமிடும் அதை ஓவியமாக்கி தென்றல் தரும். வாவியில் மீனினம் பாட்டிசைக்கும் வளர்காவினில் தோகைகளாட்டமிடும் பாவினில் கூத்திசை தாளமிடும் அதை ஓவியமாக்கி தென்றல் தரும். மட்டு மாநில மண்மணத்தை. அடையும் தோல்வி தென்றலென்று சிலரிடைகள் போட்டனர் ஆரம்பத்தில். தடைகள் தாண்டி தென்றல் வந்து பல விடைகள் சொல்வது கேட்கிறதா? அடையும் தோல்வி தென்றல் என்று சிலரிடைகள் போட்டனர் ஆரம்பத்தில். தடைகள் தாண்டி தென்றல் வந்து பல விடைகள் சொல்வது கேட்கிறதா? மட்டு மாநில மண்மணத்தை கட்டுரை கவிதை சிறு கதைகள் அதன் அட்டை படமும் அற்புதந்தான். ஒட்டு மொத்த பார்வையிலே தென்றல் பட்டை தீட்டிய வைரமணி. கட்டுரை கவிதை சிறு கதைகள் அதன் அட்டை படமும் அற்புதந்தான். ஒட்டு மொத்த பார்வையிலே தென்றல் பட்டை தீட்டிய வைரமணி. மட்டு மாநில மண்மணத்தை படிகள் 15 வந்து பச்சை கொடியை ஆட்டுது தென்றலின்று. விடி வெள்ளி கிழக்கில் உதயமென்று காதில் அடிபடும் செய்தி நிற்கிறது. படிகள் 15 வந்து பச்சை கொடியை ஆட்டுது தென்றலின்று பிடி வெள்ளி கிழக்கில் உதயமென்று காதில் அடிபடும் செய்தி இனிக்கிறது. மட்டு மாநில மண்மணத்தை ஏழிசை ஆழிசை போல தென்றல் நலம் வாழிய வாழிய வாழியவே. ஏழிசை ஆழிசை போல தென்றல் நலம் வாழிய வாழிய வாழியவே. தோழி இது நல்ல வேளையடி தென்றல் வாழிய வாழிய நீடூழி. தோழி இது நல்ல வேளையடி தென்றல் வாழிய வாழிய நீடூழி. மட்டு மாநில மண்மணத்தை திசை எட்டும் முட்டை எடுத்தோதும் மொட்டு மலர்ந்த முல்லை மணம் அதை தொட்டு செல்லும் தென்றலிது. மட்டு மாநில மண்மணத்தை.
அடுத்து எமது பாடசாலையிலே நாங்கள் இந்த ஒளி விழாவை நடத்த வேண்டும் என்ற பொழுது அதற்கான அனுமதி தந்து எம்மை ஊக்கப்படுத்திய அதிபர் அவர்களுக்கும், இந்த ஒளி விழாவிற்கான வேலை பகிர்வுகளை சிறப்பாக பொறுப்பேற்று அதை இம்மட்டும் நடாத்தி கொண்டிருக்கின்ற சகல ஆசிரியர்களுக்கும், நிகழ்ச்சிகளை தரமான முறையில் பயிற்றுவித்த பழைய மாணவர்கள் மற்றும் செல்வி ஹிரோஷினி அவர்களுக்கும், மற்றும் இந்த நடன நிகழ்விலே பங்கெடுத்து நல்ல முறையில் உபந்தளித்த பிள்ளைகளுக்கும், நேற்றைய தினம் அலங்கார வேலைகளில் நம்முடைய அரங்கு அலங்கார வேலையில் ஈடுபட்ட அனைத்து பழைய மாணவர்களுக்கும், மற்றும் இந்த ஒளிவிழாவிற்கான ஒலி வசதிகளை வழங்கி வைத்த அந்த குழுவினருக்கும் மற்றும்